ஆன்மீக விஷயங்களை தெரிந்து கொள்ள விரும்பும் அனைவருக்கும் Karpom Ayiram சேனலுடைய வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்க ஒரு ஆன்மீக விஷயம் என்ன அப்படின்னா, நாம் குலதெய்வ வழிபாடு செய்கிறோம் பார்த்தீங்களா? அந்த குலதெய்வ வழிபாடு நமக்கு வந்து பலன் கிடைக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா எப்படி வந்து நம்ம சரியாக கும்பிடணும் அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக வந்து நம்ம குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து 6 மாதத்துக்கு ஒரு முறையாவது நாம் போய் நம்ம குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வரணும். அப்படி இல்லை தூரமாக இருக்குங்கிற பட்சத்தில் நாம் வருஷத்தில் ஒரு முறையாவது போகணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது நாம் போகக்கூடிய நாள் வந்து ஒரு பௌர்ணமி நாளாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா அமாவாசை நாட்களாக இருக்கலாம். ஆனால் ரொம்ப முக்கியமானது வந்து பௌர்ணமி நாளாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா ரெண்டாவதாக வந்து வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம். இது எந்த ஒரு நாளாக இருந்தாலும் நாம் எப்போ போகிறோமோ அந்த நாள் இந்த பௌர்ணமி நாளாக இருக்கிறது ரொம்பவும் விசேஷமானது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து அப்படி போக முடியல, நம்ம வீட்டில் தான் இருக்கோம் அப்படிங்கும் போது எல்லா நேரமும் நம்மளால் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல. ஆனால் நம்ம பௌர்ணமி அன்னைக்கு ஈவினிங், அதாவது 6 மணிக்கு வந்து நம்ம வீட்டில் சர்க்கரை பொங்கல் வந்து கொஞ்சமாக வச்சு நாம் குலதெய்வத்தை நினச்சி நாம் கற்பூரம் ஏற்றி நாம் சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் வந்து ரொம்பவும் சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அடுத்து கணவன் மனைவி இடையே வந்து ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். அடுத்து வந்து நம்ம அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கும் சீக்கிரமே குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இப்போ நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம் பார்த்தீங்களா? அப்படி போகும்போது நாம் குலதெய்வத்துக்கு விளக்கு ஏற்றி வழிபடுறது ரொம்ப நல்லது. அப்படி ஏற்றப்படக்கூடிய விளக்கில் வந்து 3 எண்ணெய் வந்து முக்கியமாக கலந்துருக்கணும். அது என்னென்ன அப்படின்னா, வேப்ப எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேப்ப எண்ணெய், அடுத்து இலுப்பை எண்ணெய் இருக்குல்ல அது, அடுத்து பசும் நெய். இந்த மூணையும் வந்து நம்ம வீட்டிலே வந்து வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும். அடுத்து அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அகல் விளக்கு 9 அகல் விளக்கு, அப்படி இல்லைன்னா 27 அகல் விளக்கு வந்து நம்ம தீபம் ஏற்றணும். முடிஞ்ச அளவுக்கு 9 விளக்குங்கிறது வந்து சரியான முறைன்னு சொல்லலாம். ஆனால் இப்படி ஏற்றக்கூடிய 9 விளக்கும் சரி, 3 எண்ணெய் கலந்த கலப்பு எண்ணெயும் சரி, நாம் வீட்டில் இருந்து தான் நாம் எடுத்துகிட்டு போகணுமோ தவிர கடையில் போய் கடையிலேருந்து அப்படியே கோயிலுக்கு டைரெக்டாக போகக்கூடாது. இது எல்லா பொருட்களையும் வந்து நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுருந்துட்டு ஒரு நாள் கழித்து அடுத்த நாள் வந்து நம்ம வீட்டில் இருந்து தான் எடுத்துகிட்டு போகணும். அப்படி எடுத்துகிட்டு போய் ஏற்றக்கூடிய விளக்கில் தான் நமக்கு வந்து பலன் கிடைக்கும். அதே மாதிரி சர்க்கரை பொங்கல் வந்து நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம கோயிலே வச்சு வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு. முடியல அப்படிங்கும் போது எச்சல் படாமல் சுத்தமாக இருந்து நம்ம வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போய் நம்ம வழிபடலாம். அப்படி முடியல அப்படிங்கும்போது மூணாவதாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பௌர்ணமி நாட்களில் குலதெய்வத்தை நினச்சி நம்ம வீட்டிலையே வந்து 9 அகல் விளக்கை வந்து இந்த 3 எண்ணெய் கலந்து நாம் தீபம், அதாவது பஞ்சு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டாலும் நமக்கு அதிகப்படியான பலனும் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வத்தை பௌர்ணமி நாட்களில் வழிபட்டோம்னா நமக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். அதே மாதிரி நாம் கோயிலுக்கு, குலதெய்வ கோயிலுக்கு போகிறதும் வந்து பௌர்ணமி நாளாக இருந்துச்சுன்னா அதுவும் ரொம்பவும் சிறப்பானது. முக்கியமாக பூஜை பொருட்கள் வந்து முன்னாடி நாளே வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு இருந்துட்டு அடுத்து தான் நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகணுமோ தவிர டைரெக்டாக போய் கடையில் வாங்கி அப்படியே நம்ம கோயிலுக்கு போகக்கூடாது. அதனால் நமக்கு எந்த பலனும் கிடைக்காது. அதனால் இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகப்படியான பலனும் கிடைக்கும், குலதெய்வத்துடைய அருளும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.